வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் மிகவும் பரவலாக பேசப்பட்ட, மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நூல் குறித்து பார்க்க போகிறோம். இது மூன்று பாகங்களாக வெளிவந்திருக்கிறது. இந்த நூலுடைய பெயரை வைத்தே தான் இந்த ஆசிரியரும் பெரும்பாலும் அறியப்படுகிறார் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பம்சம். இந்த நூல் என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு புத்தகம் தான், திராவிட மாயை ஒரு பார்வை. திராவிட மாயை ஒரு பார்வை. இது மொத்தம் மூன்று பகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. முதல் பகுதி இது, அடுத்தது இரண்டாம் பகுதி பார்த்தா உங்களுக்கே தெரியும், இரண்டாம் பகுதி, அப்புறம் மூன்றாம் பகுதி. இது வந்து மூன்று, மொத்தம் மூன்று பகுதிகளாக வெளிவந்திருக்கிறது திராவிட மாயை ஒரு பார்வை அப்படின்ட்டு. இந்த புத்தகத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக, இந்த ஆசிரியை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக நாம் ஒரு தன்னிலை விளக்கம் தந்தாக வேண்டும். பொதுவாக நாம் அரசியல் சார்பு உடைய எந்த ஒரு புத்தகத்தையும் நாம் இங்கே வாசிப்பதில்லை என்பதை கொள்கையாக வைத்திருக்கிறோம். பொதுவான ஒரு ஆய்வு நூலாக இருக்கிற போது, அல்லது பல தரவுகளை உண்மைகளை உள்ளடக்கிய ஒரு நூலாக இருக்கிற போது, வாசகர்களின் அறிவுத்திறனுக்கு மேம்படுத்தும் விதத்தில் இருக்கிற பொழுது அதை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அப்படி தான் பார்க்கணும். ஏற்கனவே நாம் இரண்டு மூன்று பார்த்துருக்கிறோம். பொது உடைமை இயக்க சிந்தனைவாதிகளுடைய புத்தகங்களை பார்த்துருக்கிறோம், திராவிட இயக்க எழுத்தாளர்களின் நூல்களை நாம் பார்த்துருக்கிறோம். அந்த வரிசையில் நாம் எதுவும் பார்க்கிறோம். இருக்கக்கூடிய கருத்துகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு பல்வேறு ஆய்வுகளின் அடிப்படையில் தரப்பட்ட, பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு உண்மை வாக்கியங்களாகத்தான் தெரியுது. எல்லாமே ஒவ்வொரு வாக்கியத்துக்கு பின்னாலும் ஒரு உண்மை ஒளிந்திருக்கிறது அப்படின்னு தோணுது. அந்த வகையில் தான் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே சொன்னது தான், புத்தக வாசிப்பு என்பது அறிவு தேடலின் ஒரு பகுதி என்று பார்க்கிற போது மிக நிச்சயமாக நாம் அனைத்து தரப்பிலிருந்தும் வாசிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம், வாசித்தாக வேண்டும். அதுதான் மிகவும் நல்லது. அப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு வாசிப்புக்கு வழிகோலுகிற ஒரு புத்தகமாக தான் நாம் இதை பார்க்கிறோம். சரிங்களா? இரண்டாவது மிக முக்கியமானது, நாம் எப்போதுமே அரசியல் சார்பு சார்ந்து பேசுவதில்லை. ஆனால் இந்த நூல் என்ன பேசுகிறது என்பதை பற்றி மட்டுமே நாம் சொல்கிறோம். சரிங்களா? சரி, இந்த விளக்கம் போதும்னு நினைக்கிறேன். இப்போ உள்ளே போயிடலாம். இது திராவிட மாயை ஒரு பார்வை, திரு சுப்பு அவர்கள் இருக்கக்கூடியது. அதனால தான் அவர்கள் ஐயா வந்து நம்ம திராவிட மாயை சுப்பு என்று கூட பல இடங்களில் சொல்லுவாங்க. வணக்கத்துக்குரிய பெரியவர் திரு சுப்பு அவர்கள் சுயநலம்ங்கிறதே அறியாத, ஒரு தன்னலம் சற்றும் கருதாத ஒரு பொதுநல சேவகர். அவர் உண்மையிலே அந்த பொதுநல சேவகர் என்பதற்கு ஒரு சரியான அடையாளம் சொல்லணும்னா யாரையாரும் நான் முன்னிலைப்படுத்த வேண்டும்னா தனிப்பட்ட முறையில் நான் கூட ஐயா சுப்பு அவர்களை தான் நம்ம முன்னிலைப்படுத்துவோம். ஏன்னா அந்த அளவுக்கு எப்போதுமே சமுதாயத்தை பற்றி, இந்திய தேசத்தை பற்றி, இந்திய மக்களை பற்றி அப்படியே யோசிக்கக்கூடியவங்க. இல்லை, மகாகவி பாரதி சொல்லுவான் இல்லையா, வேள்வியில் இது போல் வேள்வி ஒன்றில்லை, தவத்தில் இது போல் தவம் பெரிதில்லை சொல்லுவாங்க. அந்த மாதிரி எழுத்து என்பதை மட்டுமே இல்லை, தன்னுடைய வாழ்க்கையை கூட ஒரு தவமாக நினைத்து ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர் திரு சுப்பு அவர்கள். சரிங்களா? இந்த இந்த பின்பெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நூலுக்கு மிக முக்கியமான சிறப்பு சேர்ப்பது இது யார் எழுதியிருக்கார்கள் அப்படின்னா திரு சுப்பு அவர்கள். சரி, இது எதை பற்றியது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் உள்ளே போயிடலாம். திராவிட மாயை அப்படிங்கிற அந்த சொல்லிலேருந்தே தெரியும், ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கர அரசியல் கொள்கை இருக்குது இல்லைங்களா, அது பற்றிய ஒரு இது, அது ஆய்வு ஆய்வு செய்கிறாங்க. அது வந்து பொய் அப்படின்லாம் சொல்லலை, இது வந்து ஒரு மாயை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் அப்படி சொல்லியிருக்கு. உள்ள என்னெல்லாம் ரொம்ப கடுமையான பல கருத்துக்கள் இருக்கின்றங்கிற வேறு விஷயம். ஆனால் அத்தனை கடுமையான கருத்துகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பின்னால் ஒரு மிகச்சரியான ஒரு ஒரு ஆய்ந்த அறிவு இருக்கிறது. அது மிக முக்கியமானது. ஏதோ நுண்மா நுழைபுலம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு நுண்ணிய அறிவு பின்னால் இருக்குது. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பல விஷயங்கள் எடுத்து கோடிட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி உண்மை நம்பிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அது உண்மை இல்லை, இது பொய் அப்படிங்கிறத எடுத்து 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 சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சரிங்களா? இதில் என்ன முக்கியமானது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, திருக்குறள் ஒன்று சொல்லுவாங்க, எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்ல ஒரு குறள். ஆனால் அதற்கு ஒரு ஓரிரு அத்தியாயங்கள் முன்னதாக மெய்யுணர்தல்ங்கிற அதிகாரத்தில் ஒரு நல்ல குறள் ஒன்று வரும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்ன, அதுக்கு முன்ன இது எத்தன்மையானது அப்படிங்கிற பார்க்கணும். அதுதான் மெய்யறிவு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்லுது. அந்த மாதிரி இந்த திரு இந்த புத்தகத்தை பொறுத்தவரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, யார் சொல்லியிருக்கிறார்கள்ங்கிறது முக்கியம் இல்லை, அது எந்த தன்மை, அது எத்தன்மை, அது அதில் உண்மை எந்த அளவு சத உண்மையின் சதவீதம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துருக்காங்க. அதனால தான் இன்ஃபேக்ட் இதில் ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, மூன்றாவது பகுதியில் அவங்க சொல்லுகிற போது, நான் சிலை குறித்து சில இடங்களிலே அவர்களுக்கு எதிராக எதிர்மறையாக எழுதிவிட்டு பிற்காலத்திலே பிறகு வருகிற அத்தியாயங்களிலே அவரை பற்றி நேர்மறையாக எழுதுகிறேனே, அந்த பெயரெல்லாம் வேண்டாம், அரசியல் தலைவர் பெயரெல்லாம் வேண்டாம் அப்படி கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அப்போது அந்த நேரத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், அப்புறம் என்னுடைய எழுத்து அடுத்தடுத்த கால காலத்துக்கு மாறுகிற போது அவர்கள் மாறி இருக்கிறார்கள், அதையும் நான் நேர்மையாக காட்டியாக வேண்டும்ங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மை. அதாவது எப்படின்னா, அந்த ஒரு தனிநபர் சார்ந்த விமர்சனமாக இல்லாமல் அந்த தனிநபர் எடுத்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை விமர்சிக்கிறதாகத்தான் அது இருக்கிறது. சரிங்களா? அப்புறம் எவ்வாறு புனையப்பட்ட செய்திகள், கற்பனை செய்யப்பட்ட கதைகள், அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பொய்யாக இருந்தக்கூடியவை, இதெல்லாம் எப்படி உண்மையாக இங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, அது எப்படி நாம் வந்து மாற்றணும் அல்லது எப்படி அது மாறணும் அப்படிங்கிற பற்றிலாம் இது எழுதியிருக்காங்க. சரிங்களா? இவ்வளவு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆசிரியர் ஐயாவுடைய கடினமான உழைப்பு, மிக கடின உழைப்பு, அப்புறம் ஒரு தெள்ள தெளிவான ஒரு சிந்தனை. இதை சொல்லியே ஆக வேண்டும், ஊருக்கு நல்லது சொல்வேன்னு சொல்கிறாங்கல்ல, மகாகவி பாரதி சொல்கிற மாதிரி ஊருக்கு நல்லதுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தோடு எழுதப்பட்டிருக்கிறது தான். இதன் பின்னால் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இருப்பதாக எனக்கு தெரியல. நான் படித்தவர்களும் ரொம்ப நேர்மையாக சொல்லணும் அப்படின்னா, என்ன நடந்தது அல்லது என்ன சொன்னார்கள், இதற்கு பின்னால் என்ன உண்மை இருக்கிறது, அந்த உண்மையை கொண்டு வந்து போடுறாங்க. பல்வேறு விஷயங்களை போட்டிருக்காங்க. பல்வேறு கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு எப்படி இருக்குங்க பற்றிலாம் ஒரு அட்டவணை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் படிக்கிற போது நமக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. அதில் இங்கே நாம் சொல்வதற்கு தயாராக இல்லை. அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து புத்தகத்தை வாசித்து பாருங்கள், புரியும். இது எல்லாமே எப்படி இருக்குன்னு எதையுமே வந்து யாருமே சேலஞ்ச் பண்ண முடியுங்கிற மாதிரி தோணலை. எல்லாமே ரொம்ப ஒரு அத்தாரிட்டியோடு இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம். நான் ஏன் இந்த புத்தகத்துக்குள்ளே போகலை அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இல்லை பல விஷயங்களில் அரசியல் சார்பான கட்டுரைகள், முழுக்க முழுக்க அரசியல் சார்பு கட்டுரைகள் தான். அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாங்கிறனால தான் அது பண்ணலை. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து ஹிந்து சமயத்தின் மீது வீசப்பட்ட பொய்யுரைகள் இந்த நூலில் ஆதாரத்துடன் மறுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது தலை தமிழகத்தின் தலை சிறந்த அரசியல் வார இதழான துக்ளக்கில் தொடராக கூட வந்தது. அவங்க அப்படி எழுதியிருக்காங்க. சரிங்களா? இதில் போடும்போதே அப்படியே போட்டிருக்காங்க, துக்ளக் வார இதழில் வெளியான பரபரப்பு தொடர் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? இதை ஆதாரம் வெளியீடு வெளியிட்டிருக்கிறது. இது வந்து ரேர் பப்ளிகேஷனோட ஒரு யூனிட்டு. ஒவ்வொன்றும் மிக சகாய விலையில் தான், ரொம்ப சாதாரண விலை தான். ஒவ்வொரு புத்தகத்தோட ஒவ்வொரு புத்தகத்தோட இரநூத்தி இருபது அல்ல இரநூத்தி நாற்பது, மூன்றாம் பகு ப பதிப்பு நூற்றி நாற்பது ரூபாய் அப்படிலாம் கிடைக்குது. இப்போதும் மிகவும் பரபரப்பாக விற்பனையாகி கொண்டிருக்கிற ஒரு புத்தகம். சரி, இதில் சில சில விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. கல்கி வாரது சொல்கிறது, உண்மை வரலாற்றை பின்வரும் தலைமுறையினருக்காக பதிவு செய்திருக்கும் சுப்புவின் பணி பாராட்டுக்குரியது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதாவது உண்மை வரலாற்றை பின்னால் வரக்கூடிய தலைமுறையினருக்காக பதிவு செய்திருக்கிறார்கள், இந்த பணி மிகவும் பாராட்டுக்குரியது அப்படிங்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக நான் பார்க்க போகிற இந்த உண்மை வரலாறு அப்படிங்கிறதான். அதுதான் பேசுது இந்த புத்தகம் மொத்தமுமே உண்மை வரலாற்றை பேசுகிறது. அதனால் மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் தினமலர் கூட ஒரு போட்டிருக்காங்க. பூம்புகார் திரைப்படத்துக்காக பின்னணி குரல் கொடுக்க வந்த கே பி சுந்தராம்பாள் கடவுளை மறுத்து பாட மாட்டேன் என்று சொன்ன போது என்ன நடந்தது அப்படின்னு போட்டு ஒரு கேள்வியாக போட்டு உள்ளே அதுக்கான பதில் இருக்குங்கிறதுனால ஒரு சுவாரஸ்யத்துக்காக ஒரு கேள்வியாக போடப்பட்டிருக்கிறது. உள்ளே போடுறதுங்க பல விஷயங்களை பல விஷயங்களை பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, இலக்கியம் என்ன சொல்கிறது, அப்போது நடந்த சம்பவங்களை ஒன்றுக்கொன்று பார்த்து அந்த சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் வச்சு இது இப்படி நடந்திருக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறது எல்லாம் அவர்களே வணக்கத்துக்குரிய ஆசிரியர் பெரியார் அவர்களே எல்லா இடத்துலையும் போயிட்டு எல்லாரோடையும் கலந்து பேசி இது உண்மை நடந்து என்ன அப்படிங்கிற எடுத்து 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 அந்த உண்மையிலே ஆழ்ந்து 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 எடுத்து வெளியே கொண்டு வருகிற போது நமக்கு பல சமயங்களில் உண்மையை அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. ஐயோ, இதெல்லாம் நாம் நம்பியிருக்கிறோமே, இதெல்லாம் உண்மை என்று நினைத்து கொண்டிருந்தோமே அப்படிலாம் தோணுது. ஆனால் இதுக்குள்ளே நான் சொல்கிறேன், திரும்பவும் ஒரே ஒரு ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக நம்ம இதுக்குள்ளே போகலை. ஏன்னா இது வந்து ஒரு புத்தக வாசிப்பு அறிவுத்திறனுக்கான ஒரு தேடல் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இருக்கிறதுனால தான் இதுக்குள்ளே போகலை. தயவு செய்து ஒவ்வொருவரும் வாசித்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். சமீபகால வரலாற்று ஆய்வுகள் நடத்துறதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. ஏன்னா அது ஒரு சார்பாக போய்விடுமோங்கிற அச்சம் எல்லாருக்கும் உண்டு. அதையெல்லாம் மீறி இதை இந்த புத்தகத்தை மூன்று பாகங்களாக ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். திரு திராவிடமாய் சுப்பு அவர்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அவர் மனதிலே ஆழமாக படிந்திருக்கிற ஒரு பொது நல உணர்வு. ஆக ஒரு பொதுநல சேவகராக திரு சுப்பு அவர்கள் இருக்கிற இந்த புத்தகம் உண்மையில் அனைவரும் படித்து உண்மையை புரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.